குழந்தைகளுக்கு தினமும் முட்டை கொடுப்பது நல்லதுதான். ஆனால் அதுவே விஷமாக இருந்தால்? ஆமாங்க, முட்டையை இனிமே பார்த்து வாங்குங்க. முட்டை என்பது நம் உடலுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து உணவு. இதில் புரதச்சத்து, வைட்டமின்கள், கொழுப்பு, தாதுக்கள் என உடலுக்கு தேவையான பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக vitamin A, vitamin D, calcium, இரும்புச்சத்து போன்றவை இதன் மூலமாக கிடைக்கின்றன. அதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் முட்டை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. சமீபத்தில் ஒருவர் வீடியோவில் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தனது குடும்பத்திற்கு முட்டை வாங்கிய போது அதை எவ்வாறு சமைத்து சாப்பிடுவது என்பது குறித்த நம்பிக்கை அவருக்கு இல்லை என்று வெளிப்படுத்தினார். அவர் முட்டையை வாங்கிய போது அது பழுதடைந்தது என்று தெரியாமல் சமைத்து குழந்தைக்கு கொடுத்து விட்டதாகவும் அதனால் குழந்தைக்கு வாந்தி வந்ததாகவும் தெரிவித்தார். இது அவரை மிகவும் பதற்றத்தில் ஆழ்த்தியது என்றும் இனிமேல் முட்டையை வாங்கும் முன் அதை பழுதடைந்ததா என்பதை கண்டுபிடித்து வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவருக்கு கொடுத்துவிட்டது என்றும் குறிப்பிட்டார். முட்டை பழுதான போது எப்படி தெரிந்து கொள்ளலாம்? தண்ணீர் சோதனை. குளிர்ந்த தண்ணீரில் முட்டையை விட்டு பார்த்தால் புதிதானது கீழே சென்று படுக்கும், பழையது நிமிர்ந்து நிற்கும், பழுதடைந்தது மேலே மிதக்கும். வாசனை சோதனை. முட்டையை உடைத்து வாசனை பார்த்தால் தீவிரமான சல்பர் வாசனை வந்தால் அது பழுதடைந்தது. ஓடு சோதனை. ஓடு பிளந்திருந்தால் அதில் பூஞ்சை அல்லது கறை இருந்தால் அது பழுதடைந்தது என்பதற்கான அறிகுறி. முட்டை பழுதடைந்திருந்தால் குழந்தைகளுக்கு வாந்தி, வயிற்று வலி, காய்ச்சல், மலச்சிக்கல் போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது 6 மணி நேரத்திலிருந்து 6 நாட்களுக்கும் இடையே தோன்றலாம். இதற்கான காரணமாக சால்மோனெல்லா போன்ற பாக்டீரியா இருக்கலாம் என்றும் மருத்துவ ஆலோசனை அவசியம் என்றும் நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். முட்டையை வாங்கி சமைக்கும் முன் அது பழுதடைந்ததா என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் அவசியம். அது நமது குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கே முக்கியமானது என்பதால் அனைவரும் உணவு பாதுகாப்பை கடைபிடித்து ஆரோக்கியமான முறையில் வாழ வேண்டும்.
ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். என்னோட பேர் ரமேஷ். நான் RSP kitchen அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், எனக்கு நேர்கள் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். பட் ஏன் இந்த வீடியோ அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அதை தான் நான் உங்ககிட்ட கன்வே பண்ணலாம்னு வந்திருக்கேன். என்னன்னா, இன்னைக்கு காலையில என் வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் எக்கு வாங்கி என்னோட பொண்ணுக்கு அண்ட் என்னோட குக்கிங் சேனல்லையும் ஒரு ரெசிபி போடலாம் அப்படின்றது வாங்கணும். பட் டைம் இல்லை. என்னோட பொண்ணுக்கு மட்டும் சரி பாயில் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயில் பண்ணிட்டு எனக்கும் ஆஃபீஸ் கொண்டு எடுத்துட்டு நான் கூட கிளம்புனேன். கிளம்பிட்டு ஃபர்ஸ்ட் அவிச்சிட்டு பாயில் பண்ணி எடுத்து கொஞ்சோண்டு அவளுக்கு கொடுத்தோம். கொடுத்தோன்னா வந்து வாமிட் எடுத்துட்டா. வாமிட் எடுத்து என்ன வாமிட் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவளை வாய் கழுவிட்டு பார்க்கறதுக்குள்ள இந்த எக்கெல்லாம் பாருங்க என்ன கலர்ல மாறிடுச்சு பாருங்க, இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எப்படி நம்பி வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி சாப்பிட்றது, இல்லை நம்மளுமே எப்படி சாப்பிட்றது, எப்படி உயிர் வாழ்றது அப்படின்றது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்க எக் வாங்கும் பொழுது இதை நம்ம எப்படி பார்த்து வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வாங்கி பாயில் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொடுக்கணுமா, இல்ல இதை FoodSafety ஆஃபீஸருக்கு வந்து நான் நிறைய கால் பண்ணி நம்பர் எடுத்து பார்த்தேன். யாரும் அதுக்கு வந்து செவி சாய்க்கல. ஒரே ஒரு நபர் மட்டும் எனக்கு கால் பண்ணி எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் நியூஸ் சேனல்லையும் நான் கொடுத்துருக்கேன்.
இதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பட் ஆனா இதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது? முட்டை வாங்கி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட் வேணும், இது மாதிரிலாம் வேணும், சத்தான உணவுகள் வேணும் அப்படின்னு நம்ம வாங்கி கொடுக்குறோம். இந்த முட்டை கெட்டு போயிருக்கா என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இதை நீங்க தெரிஞ்ச ஆளுங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை சொல்லுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு முட்டை கொடுக்கும்போது ரொம்ப பார்த்து கொடுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா கொடுங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாயில் வைக்கும்போது ஒரு வாமிட் எடுக்கும்போதே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் காட் கிரேஸ் வந்து என் குழந்தைய நான் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம நாங்கள் பார்த்துட்டோம். பட் இதை வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத இது வந்து கண்டிப்பா FoodSafety ஆஃபீஸர்ஸ் வந்து இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். Thank you நண்பர்களே. இது முக்கியமா நிறைய பேருக்கு பகிருங்க.